गौरां सुख अभिकया गोस्तमो निहन्त श्रीकृष्णचैतन्यसदानिधर्मे मनोतिष्ठन् स्वरतिं करोतु। प्राचीनवाच सुविचार्य सोऽहम् अज्ञोऽपि गीतामृतलेशलिप्सो यतः प्रभोरेव तत्र सन्तक्षमध्वं शरणागतस्य स्वधर्मज्ञानवैराग्य साध्य भक्तिवगोचरः नारायण परब्रह्म गीता शास्त्रे समीरितः मध्यमे भगवत्तत्त्वयादात्वाप्तिसिद्धये ज्ञानकर्म विनिवर्त्य भक्तियोग प्रकीर्तितः ऐश्वर्य अक्षरयातात्म्य भगवच्छरणार्थिनां वेद्योपादेय भेदानाम् அஷ்டமோ பேத உச்சதே. ஹரே கிருஷ்ணா. இன்று பகவத்கீதையினுடைய 8ஆம் அத்தியாயத்துல 17வது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கோம். சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்ரிம் யுக சஹஸ்ராந்தாம் தேஹோ ராத்திரவிதோ ஜனாஹ. Translation: Those who know that a day of a Brahma lasts 1000 cycles and also know that a night of Brahma lasts 1000 yuga cycles are called knowers of day and night of Brahma. <clears throat> இங்க பிரம்மதேவனுடைய பகல் இரவை பத்தி பேசப்பட்டிருக்கு. அதாவது இந்த பிரபஞ்சத்தினுடைய கால அளவு அப்படிங்கிறது பேசப்பட்டிருக்கு. ரொம்ப கவனமா கவனிங்க, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கணக்கீடும் இருக்கும். Commentary. This verse presents the idea that all planets such as Swarga and even Brahmaloka are destroyed because of the limitations of time. Those yogis who know that Brahma's day ends after Paryantam, a thousand yuga cycles by human calculation, and also know that the night of Brahma ends after 1000 cycles of four yugas are knowers of the day and night. Chaturyuga Sahasram tu Brahmano Dinam Uchate. One day of Brahma is 1000 cycles of four yugas. These knowers of day and night are distinct from the knowers of day and night based on the movements of sun and moons. In this verse, knowers refers to persons situated on elevated planets such as Maharloka, who experience such day and night. The meaning is this: 1 year of human being is a day and night of Devatas. By such day and nights, 4 nights and months are calculated. 12,000 of those Devata years make a cycle of 4 yugas. <clears throat> அதாவது என்ன சொல்றாங்கன்னா 360 human years into 12,000 equal to 43,20,000 human years. 1,000 of such cycle makes one day of Brahma. The night is the same duration. By such days and nights, the four nights, months, and years are calculated for Brahma. 100 of those years is the lifespan of Brahma. After that, with the destruction of the planet and the inhabitants, the cycle is repeated. மொழிபெயர்ப்பு பொருளை வழங்குகிறார் ராசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில கிருஷ்ண பக்தி ஸ்தாபகாச்சாரி. மொழிபெயர்ப்பு. மனிதனின் கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. பொருளுரை: பௌதிக பிரபஞ்சத்தின் காலம் எல்லைக்கு உட்பட்டதாகும். இது கல்பங்களின் சுழற்சியாக தோற்றமளிக்கிறது. கல்ப என்பது பிரம்மாவின் ஒரு பகல். சத்திய, திரேத, துவாபர, கலி எனும் 4 யுகங்கள் 1000 முறை சுழலும் போது அது பிரம்மாவின் ஒரு பகலாகும். புண்ணியம், விவேகம் மற்றும் தர்மத்தை அடிப்படையாக கொண்ட சத்தியயுகத்தில் அறியாமையும் பாவமும் கிடையாது. அது 17,28,000 வருடங்கள் நீடிக்கக்கூடியது. திரேதாயுகத்தில் பாவங்கள் ஆரம்பமாயின. அது 12,96,000 வருடங்கள் நீடிக்கிறது. துவாபர யுகத்தில் புண்ணியமும் தர்மமும் மேலும் சீர்குலைய பாவங்கள் மேலோங்குகின்றன. அந்த யுகம் 8,64,000 வருடங்கள் நீடித்தது. இறுதியாக கலியுகத்தில் கடந்த 5 வருடங்களாக நாம் அனுபவித்து வரும் யுகத்தில் போர், அறியாமை, அதர்மம் மற்றும் பாவங்கள் அதிகரித்தது. உண்மையான புண்ணியம் என்பது ஏறக்குறைய அழிந்து விடுகிறது. இந்த யுகம் 4,32,000 வருடங்கள் நீடிக்கிறது. பாவங்கள் அதிகரித்து எல்லை மீறும் போது கலியுகத்தின் இறுதியில் கல்கியாக அவதாரம் எடுக்கும் முழுமுதற் கடவுள் அசுரர்களை அழித்து பக்தர்களை காத்து மீண்டும் சத்தியயுகத்தை தொடங்குகிறார். பின்னர் மீண்டும் அதே சுழற்சி தொடர்ந்து நடைபெறும். இந்த 4 யுகங்கள் 1000 முறை சுழலும் போது அது பிரம்மாவின் ஒரு பகலாகும். அதாவது இரவும் அது போன்றதே. இவ்வாறு 100 வருடங்கள் வாழும் பிரம்மா அதன் பின் இறக்கிறார். இந்த 100 வருடங்கள் பூலோக கணக்கின்படி 3,11,04,000 கோடி வருடங்களாகும். இவ்வாறு பிரம்மாவின் வாழ்நாள் வினோதமாக முடிவில்லாதது போல தோன்றினாலும் நித்திய வாழ்வுடன் ஒப்பிடும் பொழுது இது மின்னலை போன்ற குறுகிய காலமே. அட்லாண்டிக் கடலின் நீர் குமிழிகளைப் போல் காரணக்கடலில் எல்லையற்ற பிரம்மாக்கள் தோன்றி மறைகின்றனர். பிரம்மாவும் அவரது படைப்பும் பௌதீக பிரபஞ்சத்தின் பகுதிகள் என்பதால் அவை எப்போதும் மாற்றத்திற்கு உட்பட்டவை. பிரம்மா உட்பட ஜட உலகைச் சார்ந்த அனைவரும் பிறப்பு, இறப்பு, முதுமை, வியாதிக்கு உட்பட்டவர்களே. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தை நிர்வகிப்பதின் மூலம் பரமபுருஷருடைய நேரடி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பிரம்மா அதனால் உடனடியாக முக்தி அடைகிறார். உயர்ந்த சந்நியாசிகள் பிரம்மலோகத்தில் பிரம்மலோகம் என்றழைக்கப்படும் பிரம்மாவின் குறிப்பிட்ட உலகை அடைகின்றனர். ஜட உலகின் மிக உயர்ந்த கிரகமான அந்த பிரம்மலோகம் உயர் கிரகங்களான ஸ்வர்கலோகங்கள் அழிந்த பிறகும் நிலைத்திருப்பதாகும். ஆனால் காலப்போக்கில் பிரம்மாவும் பிரம்மலோகவாசிகளும் ஜட இயற்கையின் சட்டப்படி மரணத்திற்கு உட்பட்டவர்களே. ஹரே கிருஷ்ணன். இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் வந்து பிரம்மாவுடைய பகல் இரவை பத்தி பேசுறார். பிரம்மாவுடைய பகல் இரவை பத்தி அவர் ஏன் பேசுறார் அப்படின்னா, ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம், ஒருவன் பிரம்மலோகத்துக்கே சென்றாலும் அவன் என்ன பண்ணும், மறுபடியும் இந்த உலகத்துக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ ஒருத்தன் நினைச்சிடக்கூடாது, அப்ப பிரம்மலோகம் அப்படின்னா நம்மளை போல இந்த உலகத்தை போல ஒரு சாதாரண உலகம் தானா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அதனால பிரம்மலோகத்தினுடைய உயர்தன்மை எடுத்து பேசுறார். அதுக்கப்புறம் அவன் பிரம்மலோகத்துக்கே போனாலும், அந்த பிரம்மலோகம், அந்த உயர்ந்த பிரம்மலோகத்துக்கே போனாலும் கூட அந்த பிரம்மலோகமும் அழிவுக்குட்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை என்ன பண்றார் இங்க நம்மளுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கார். இது யாருக்கு புரியும் அப்படின்னா, இந்த கலியுகத்துல நிமிஷத்து நிமிஷம், நொடிக்கு நொடி, கணத்துக்கு கணம் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய நம்முடைய மனசு உள்ளவங்களுக்கு இது புரியவே புரியாது. நாம் இந்த கலியுகத்துல எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் மாற்றம் மாற்றம் மாற்றம்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்ம இயற்கையிலிருந்து ரொம்ப தூரம் வந்துட்டோம். நமக்கு எல்லாமே புதுசு புதுசா புதுசு புதுசா உடனே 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 எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நேற்று நான் வெளியூருக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். நாமக்கல் பக்கத்துல கிராமத்து வழி பக்கம் போயிட்டு வந்தோம். ஸோ அங்க பார்த்தோன்னா அங்க வாழ்க்கை முழுவதும் வித்தியாசமா இருக்கு. நம்ம நகரத்தை காட்டிலும் வாழ்க்கை ரொம்ப வித்தியாசமா இருக்கு. குழந்தைகள்லாம் இன்னைக்கும் என்ன பண்றாங்க, ரோட்ல விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கும் வயல்வெளிகள்ல வந்து குளிச்சுக்கிட்டு அங்க வந்து விளையாண்டுக்கிட்டு அங்க வேலை செஞ்சுக்கிட்டு ரொம்ப அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. வேக வேகமா ஓடுறது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய ரோட்ஸ் எல்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன சின்ன ரோட்ஸா இருக்கு.
ரொம்ப நல்ல உணவு வகைகள்லாம் அங்க இருக்கு. சொல்ல போனோம் அப்படின்னா நல்ல காய்கறிகள், நல்ல பழங்கள் எல்லாமே இங்க நல்லா கிடைக்குது. நல்ல ஆறு ஓடுது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களை கொண்டு வந்து நம்ம நகரத்தில் விட்டாலும் ரொம்ப கஷ்டம். அதே போல் நகரவாசிகளை கொண்டு போய் அங்கே விட்டாலும் ரொம்ப கஷ்டம். நம்ம எல்லாரும் வேக வேகமா இருந்தே பழகிட்டோம். எல்லாத்துலயும் புதுசு, எல்லாத்துலயும் ஃபாஸ்டா, எல்லாத்துலயும் ஃபாஸ்டா இருந்து இருந்து பழகிட்டு நீண்ட விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாவே மனுஷனுக்கு புரியறது கிடையாது. ஆனா சத்துவகுணத்தில் இருக்கவங்க எப்படி தெரியுமா இருப்பாங்க? என்னைக்கும் அமைதியா பொறுமையா ஒரே போல நீண்ட விஷயத்தோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு மனுஷன் அந்த அந்த ஒரு புத்திக்கு வந்துட்டான். வாழ்க்கையை ரொம்ப காலம் வாழ்ந்து என்னடா பிரயோஜனம், இருக்கிறது 20 வருஷமா இருந்தாலும் எல்லாத்தையும் நல்லா அனுபவிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் இன்னைக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய மனுஷங்களால இதை புரிஞ்சிக்கவே முடியாது. நீண்ட ஆயுசை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? ஏன்னா இருக்கிறனாலே அவன் சந்தோஷமா இருக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் 80 வருஷம் வாழ்ந்து என்ன பண்ண போறான்? அவனால 20 வருஷமே ஒழுங்கா வாழ முடியல. ஆனா அந்த காலத்துல மக்கள் அப்படி கிடையாது. அவங்க வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் தனக்கும் பிரயோஜனமாக மக்களுக்கும் பிரயோஜனமா வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. ஸோ அப்படி மக்களுக்கு பிரயோஜனமா வாழ்க்கையை வாழும் பொழுது அவங்க நீண்ட ஆயுசோடு இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க வாழ்றது அவங்களுக்காக கிடையாது, அவங்க வாழ்வது மற்றவங்களுக்காக. நாம் நமக்காக வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா எப்ப வேணா நம்ம வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். போடா போதுண்டா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனா நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கோம், முக்கியமான ஒரு காரியம் பண்ணிட்டு இருக்கோம், சமுதாயத்திற்கு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிட்டு இருக்கோம் சமுதாயத்துக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கண்டிப்பா நீண்ட நாள் வாழணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்போம். ஸோ அந்த காலத்துல மக்கள் அப்படி இருந்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மக்களை தான் என்ன பண்றாரு பகவான் கருத்துல கொண்டு சொல்றார், இந்த விஷயங்களை சொல்றார். இது இன்னைக்கு இருக்கக்கூடிய அஸ்ட்ரானமின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, வானவியல் சாஸ்திரம், அவர்களுக்கு ரொம்ப பொருத்தமானது. இதுல என்ன சொல்றாரு? பிரம்மாவுடைய ஒரு பகல் ஒரு இரவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்முடைய பகல் அப்படிங்கிறது 12 மணி நேரம், நம்முடைய இரவு அப்படிங்கிறதும் 12 மணி நேரம். பொதுவா சொல்லணும் அப்படின்னா காலையில 6 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பகல், சூரியன் உதயமாற நேரம். அதே போல சாயந்தரம் 6 மணிலிருந்து மறுபடியும் காலையில 6 மணி வரைக்கும் இரவுதாது, சூரியன் அஸ்தமனமாற நேரம். இப்படிதான் மக்கள் அன்னைக்கு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா எல்லாம் தூங்க போயிடுவாங்க. அதே போல சூரிய உதயத்துல தான் எல்லாரும் எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் எந்த வேலையும் யாரும் பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு நீங்க மிருகத்தை பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மிருகங்களும் அப்படிதான் இருக்கும். எந்த ஒரு பறவையா இருந்தாலும் பூச்சியா இருந்தாலும் கொசுவை தவிர மற்ற எல்லா மிருகங்களையும் பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் 6 மணிக்கு மேல எல்லாம் அமைதியாயிடும். அதுக்கு மேல வேட்டைக்கும் போகாது, அதுக்கு மேல இரை தேடவும் போகாது, அதுக்கு மேல எந்த வேலையும் செய்ய போகாது. எல்லாம் அதுதான் அப்படி அப்படியே படுத்துரும். நாய்கள் கூட, வீட்டுல வரக்கூடிய நாய்கள் கூட என்ன பண்ணுதுன்னா 6 மணிக்கு மேல தூங்கிடும்.
வீட்டில் இருக்கவங்க தான் வந்து என்ன பண்றாங்க, லைட்டை போட்டு ஃபேனை போட்டு டிவியை போட்டு அந்த நாயை கூட தொல்லை பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த இயற்கையில வாழக்கூடிய மனிதர்கள், இயற்கையில வாழக்கூடிய எல்லா உயிர்வாளிகளுக்கும் டைம் பகல் நேரம் அப்படின்னா 12 மணி நேரம் தான். காலைல 6 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் அதே சமயத்துல இரவு 6ல இருந்து 6 வச்சிருக்காங்க. இது நம்முடைய இரவு பகல். இதே தேவர்களுடைய இரவு பகல் எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்களுடைய இரவு பகல் அப்படிங்கிறது 6 மாசம். மனிதனுடைய 6 மாதம் அப்படிங்கிறது அவங்களுடைய பகல். மனிதனுடைய 6 மாதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு இரவு. இதுதான் நம்ம என்ன சொல்றோம், உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு சொல்றோம். ஸோ உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னா என்னது? தேவர்கள் அப்படிங்கிறவங்க உத்தராயணத்துல எந்திரிக்கிறாங்க, தட்சிணாயத்துல தூங்க போயிடுறாங்க. ஸோ அதான் என்ன சொல்றாங்க, பகல் இரவு அப்படின்னு சொல்லி தேவர்களுக்கு சொல்றாங்க. ஸோ இப்படி மனிதனுடைய ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு ஆகுது. இப்படியே இப்படி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா மேல மேல போகும் பொழுது அவர்களுடைய நாள் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகிட்டே இருக்கு. அவங்களுடைய காலம் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகிட்டே இருக்கு. இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு ஒருத்தர் கேட்கலாம். இந்த உலகத்துல இது சாத்தியமாகும். இந்த உலகத்துல நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா 100 வருடம் வாழக்கூடிய மனிதனுக்கு ஒரு நாள் வாழக்கூடிய எறும்பை பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை ரொம்ப சின்னதா தெரியும். இப்ப எறும்பு நம்மளை பார்க்க ஆரம்பிக்குன்னு வச்சுக்கோங்களேன், எறும்பு நம்மளுடைய ஆயுசை பார்க்க ஆரம்பிச்சது அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பல்லாயிரம் வருடம் போல அந்த எறும்புக்கு தெரியும். ஏன்னா எறும்பு அப்படிங்கிறது ஒரே ஒரு நாள் தோன்றி மறையக்கூடியது, இல்ல 2 நாளோ 3 நாளோ. அதற்கு எறும்புக்கு 3 நாள் அப்படிங்கிறதா அதுக்கு 100 வருடம் போல. அதனுடைய வாழ்க்கையே ஒரு 3 நாள் வச்சுக்கோங்களேன். அந்த வெறும் 3 நாள் வாழக்கூடிய எறும்புக்கு மனிதனை பார்க்கும் பொழுது அடேங்கப்பா 100 வருடமா, 100 வருடம்னா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா அந்த எறும்பு ஆச்சரியப்படும், நம்மளை பார்த்து ஆச்சரியப்படும், இவங்க என்ன இத்தனை வருஷம் வாழ்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து, நம்மளை கடவுளை போல பார்த்து என்ன பண்ணும், அது நினைக்கும், நம்மளை ஆச்சரியப்படும். அப்ப ஒரு உயிர்வாளி உயர்ந்த உயிர்வாளியை விட ரொம்ப அதிக நாள் வாழ்றான் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஸோ எப்படி எறும்பு நம்மளை பார்த்து நம்ம உயர்ந்த நிறைய நீண்ட ஆயுள வாழ்றோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே போலதான் நாம என்ன பண்றோம், தேவர்களை பார்க்கிறோம். நாம் தேவர்களை பார்க்கும்போது அவங்க எப்படி இருக்காங்க, நீண்ட ஆயுசோட அவங்க இருக்கிறத போல தோணுது. தேவர்கள் அவங்களுக்கு மேல இருக்கவங்களை பாக்குறாங்க. ஸோ தேவலோகம், அதுக்கப்புறம் ஜன மக பித்ருலோகம், தபோலோகம் அப்படின்னு சொல்லிட்டு பல லோகங்கள் இருக்கு. அந்தந்த லோகங்களை பார்த்தோம் அப்படின்னா தேவர்களை காட்டிலும் அதிக நீண்ட நாள் வாழக்கூடியவர்கள் இருக்காங்க. எல்லா லோகத்தை காட்டிலும் உயர்ந்த லோகம் அப்படிங்கிற சத்தியலோகம். சத்தியலோகம் அப்படின்ற இடத்துல தான் பிரம்ம தேவர் இருப்பார். ஸோ பிரம்மலோகம் சத்தியலோகம் சொல்லி சொல்றோம். அந்த சத்தியலோகத்துல பிரம்மாவுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்ட்டு இங்க விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்க? இங்க ஸ்ரீல பிரபுபாதா அழகா சொல்றாரு. மொத்தம் 4 யுகங்கள் சொல்லப்படுது இல்லையா? சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு சொல்லிட்டு 4 யுகங்கள் சொல்லப்படுது.
இந்த 4 யுகங்கள்ல சத்தியயுகம் அப்படிங்கிறது 17,28,000 வருடம். திரேதாயுகம் அப்படிங்கிறது 12,96,000 வருடம். அதே போல துவாபர யுகம் அப்படிங்கிறது 8,64,000 வருடம். அதுக்கப்புறம் கலியுகம் அப்படிங்கிறது 4,32,000 வருடம். இது எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு வர்றது எவ்வளோ அப்படின்னா 43,20,000 வருடம் அப்படின்னு வரும். 43,20,000 வருடம். ஸோ 43,20,000 வருடம் அப்படிங்கிறது ஒரு சதுர்யுகம். அதாவது 4 யுகம் கலந்தது ஒரு சதுர்யுகம் அப்படின்னு சொல்றது. இது சத்திய, திரேதா, துவாபர, கலி, இந்த நாலும் சேர்ந்தது. இது நாலும் சேர்ந்தா ஒரு சதுர்யுகம் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய கால அளவு எவ்வளவு? 43,20,000 வருடங்கள். இந்த மாதிரி 43,20,000 வருடம் இன்டு 1000 ஒரு சதுர்யுகம். அந்த ஒரு சதுர்யுகத்தை 1000 முறை சுத்தி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை முறை வரும்? ஸோ 43,20,000 இன்ட்டு 1000 அப்படின்னு போட்டா எவ்வளோ வரும்? அத்தனை வருடம் தான் பிரம்மாவுடைய ஒரு பகல். அதே போலதான் அத்தனை வருடங்கள் பிரம்மாவுடைய ஒரு இரவு. ஸோ இது ரெண்டையும் கூட்டி பாருங்க, எவ்வளோ வரும்னு தெரியும். எனக்கு கணக்கு தெரியல, நான் இப்போ உட்காந்து கால்குலேட்டர்ல போட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ இத்தனை வருடம் யாராவது நீங்கள் கால்குலேட்டர் முடிஞ்சால் போட்டு காட்டுங்க. ஸோ அப்போ இத்தனை வருடங்கள் வந்து நமக்கு பிரம்மாவுடைய ஒரு நாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பிரம்மாவுடைய ஒரு நாளே நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தலை சுத்தி போயிடும். அந்த கணக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு பெரிய காலம் வாழக்கூடிய ஒரு பிரம்மா ஒரே ஒரு நாள் அதுவும். ஸோ அதே போல பிரம்மாவுக்கு ஒரு மாதம், அதே போல அவருக்கு ஒரு வருடம், அதே போல பிரம்மாவுக்கு 100 வருடம். ஸோ பிரம்மதேவர் 100 வருடம் வாழ்றாராம். அந்த 100 வருடம் வாழக்கூடிய பிரம்மதேவர் என்ன பண்றாரு? 100 வருடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரும் என்ன பண்றாரு? இறந்துடுறார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் மறுபடியும் இந்த உலகத்துல பிறக்கிறது கிடையாது. அவர் பகவானுக்கு நேரடியாக சேவை பண்றாரு இல்லையா, இந்த உலகத்தை படைக்கக்கூடிய சேவை பண்றாரு இல்லையா, அந்த சேவையினால அவருக்கு என்ன பண்றாரு? பகவான் மோட்சம் கொடுத்து அவரை கூட்டிட்டு போயிடுறார், வைகுண்டம் கூட்டிட்டு போயிடுறார். அந்த பிரம்மலோகத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களையும் வைகுண்டம் கூட்டிட்டு போயிடுறார். ஸோ அப்ப பிரம்மாவுடைய வாழ்நாள் அப்படிங்கிறது அவ்வளவு நீண்ட காலம் மனிதனோட ஒப்பிடும் பொழுது. அப்ப பிரம்மதேவர் அவ்வளவு உயர்ந்தவரா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அதுக்கப்புறம் சாஸ்திரம் சொல்லுது, அந்த பிரம்மாவுடைய நீண்ட காலம் இருக்கு இல்லையா, இந்த நீண்ட ஆயுசு 100 வருடம் அப்படிங்கிறது, இது என்ன தெரியுமா? பகவானுடைய ஒரே ஒரு சுவாசம் தான், ஒரே ஒரு மூச்சு இழுத்து விடக்கூடிய நேரம் தானே. பகவான் என்ன பண்றாரு? ஒரு முறை மூச்சை இழுத்து வெளியில விடுறாரு இல்லையா, ஒரு தடவை மூச்சை விட்டு உள்ள இழுக்கிறார். இந்த ஒரு முறை மூச்சை வெளியில விட்டு இழுக்கக்கூடிய சமயம்தான் பிரம்மாவுடைய இவ்வளோ பெரிய வருடம். ஸோ அப்ப பிரம்மாவுடைய காலமே பகவானுடைய ஒரு மூச்சு சுவாசம் அப்படின்னா அப்ப நம்முடைய காலம்னா என்னன்னு சொல்றது? பகவான் ஒரு தடவை மூச்சு இழுத்து விட்டார் அப்படின்னாவே இந்த பிரம்மாவே வாழ்ந்து முடிச்சாரார் அப்படின்னா அப்ப மனிதனா பிறந்து ஒரு அற்பமான 100 வருடம் கூட யாரும் வாழ்வது கிடையாது. மேக்சிமம் போனா 70 வருஷம் 80 வருஷம். ஸோ அப்ப மனிதனோட 80 வருஷம் அப்படிங்கிறது பகவானுடைய ஒரு நொடியில ஒரு லட்சத்துல ஒரு பகுதி கூட வராது. அவ்வளவு பெரியவர் பகவான், அவ்வளவு மகத்தானவர் பகவான், அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் பகவான். ஆனா அந்த பகவான் என்ன தெரியுமா பண்றாரு? நம்ம கூட வராரு, நம்ம பக்கத்துல இருக்காரு, நம்ம இதயத்திலே இருக்காரு, நமக்காக காத்துட்டு இருக்காரு, நம்ம மேல அன்பு வச்சுட்டு இருக்காரு, நமக்கு உதவி செய்யற தயாரா இருக்காரு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? அந்த பகவானை தவிர்த்துடுறோம். அவ்வளவு பெரிய நபரை தவிர்த்துடுறோம். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த பகவானை மறந்துட்டு இந்த உலகத்துல நம்ம சுத்திட்டு இருக்கோம். அந்த பகவான் சொல்றாரு, நீங்க எல்லாரும் என்னுடைய பசங்கடா, என் கூட வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் நம்மளை பார்த்து கூப்பிடுறாரு. ஆனா அந்த பகவான் நான் மறந்து போயிடும். யாராவது கால்குலேஷன் பண்ணி வச்சிருக்கீங்களா? பிரம்மாவுடைய ஒரு நாள் அப்படிங்கிறது எத்தனை வருடம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கால்குலேஷன் பண்ணீங்களா? ஸோ முடிஞ்சா கால்குலேஷன் பண்ணி அனுப்பி வைங்க. 43,20,000 வருடம் இன்ட்டு 1000 அப்படிங்கிறது பிரம்மாவுடைய ஒரு பகல். அப்ப 43 லட்சம் 43 லட்சம் அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணோம்? ஆட் பண்ணோம். 20,000, 43,20,000, 43,20,000, இது ரெண்டையும் ஆட் பண்ணா நம்மளுக்கு பிரம்மாவுடைய ஒரு நாள் தெரியும். ஸோ அப்படி பிரம்மாவுடைய ஒரு நாள் இன்ட்டு 30ன்னு போடணும், அந்த ஒரு கால்குலேஷன் வரும். அதை இன்ட்டு 12 போடணும், ஒரு வருஷம் வரும். அதை இன்ட்டு 100 போடணும். போட்டிங்க அப்படின்னா பிரம்மாவுடைய வாழ்நாள் வரும். இந்த வாழ்நாள் நீங்க கணக்கு போட்டீங்க அப்படின்னா அது என்ன தெரியுமா? பகவானுடைய ஒரே ஒரு மூச்சு இழுத்து விடுறது. ஸோ பகவான் மூச்சு இழுத்து விடுற நேரம் அவ்வளவு பெருசு அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அப்ப அந்த பகவான் எவ்வளவு உயர்ந்தவரா இருப்பார் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். ஆனா அப்படிப்பட்ட பகவான் நமக்காக காத்துட்டு இருக்கார். அப்படிப்பட்ட பகவான் நம்மை சொந்தக்காரன்னு சொல்லி சொல்றார். அப்படிப்பட்ட பகவானை தான் நம்ம வழிபட சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட பகவானை தவிர நாம் வேற யாரை போய் வழிபட முடியும்? இவ்வளவு உயர்ந்த பகவானை தவிர நம்ம வேற யார் வழிபடுறது? ஸோ மற்ற தேவர்கள் எல்லாமே அந்த பகவானுடைய ஒரு சின்ன அம்சம்தான். ஒரு பெரிய உடம்பு இருக்கு, அந்த உடம்புல எங்கேயோ ஒரு ஓரத்துல ஒரு மூலையில ஒரு சின்ன மச்சம் இருந்தா எப்படி இருக்கும்? உடம்பு பெருசு, அந்த பெரிய உடம்புல சின்ன மச்சம் இருக்கு. அந்த மச்சம் தான் இந்த ஜட உலகம். இந்த ஜட உலகம் மொத்தத்தையும் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணிலடங்காத ஜட உலகங்கள் இருக்கு. இந்த எல்லா ஜட உலகங்களும் எப்படி தெரியுமா இருக்கு? பகவானுடைய உடம்புல ஒரு சின்ன மச்சம் போல ஒட்டிட்டு இருக்கா. அப்படிப்பட்டவர் தான் பகவான். அப்படிப்பட்ட உயர்ந்த நபர் தான் பகவான் சொல்லி பார்க்கிறோம்.
ஸோ இந்த ஸ்லோகத்தில் இதான் பார்க்குறோம். மறுபடியும் நம்ம நாளைக்கு அடுத்த ஸ்லோகத்துல விஷயங்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.